இந்த அரசியல் நிலைப்பாடுன்னு ஒரு கருத்து கேட்கறாங்க. இது இருக்கிற ரெண்டு மூணு நிமிஷத்துல நான் ஒரு கதை சொல்லி முடிச்சிடுறேன். உங்களுக்கு அந்த கதையிலே எல்லாம் புரிஞ்சிடும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. இப்ப வந்து அதிமுக நிக்குது, திமுக நிக்குது, அமமுக நிக்குது, நாம் தமிழர் கட்சி நிக்குது, மக்கள் நீதி மையமா மையம் நிக்குது. இப்படி அந்த ஊர்ல ஏ டு ஜெட் நிறைய பேர் நிப்பாங்க. யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிறத விட நாம வாழுகிற இடத்துல யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறத முதல்ல முடிவெடுங்க. யார் வந்தா நமக்கு டேஞ்சர், யார் வந்தா நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும், யார் இருந்ததால் சிஏஏக்கு எதிராக போராட்டம் நடத்துற சூழல் வந்துச்சு, எந்த அதிமுக இருந்ததால் அவர்களை எதிர்த்து போராடிக்கிட்டே இருந்தோமோ, அவர்கள் பிஜேபியோட இணைந்திருந்தார்களோ, அவர்களால் நாடே நிம்மதியற்று கிடந்துச்சோ, அவர்களால் நாடே நொந்து நூலா போச்சோ, அந்த பிஜேபி இப்ப வரக்கூடாது, பிஜேபியுடைய அன்கோ வரக்கூடாது நீங்க நினைச்சீங்கன்னா யாருக்கு ஓட்டு போட? இது நம்ம சொல்ல தேவையில்லை. சாதாரணமா ஒரு ஹாஸ்டல்ல ஒரு உப்மா பிரச்சனை வந்துச்சு. அது என்னவோ ஹாஸ்டல்ல உப்மானாலே பிடிக்க மாட்டேங்குது, உப்மா வேண்டான்னு ஒரு பஞ்சாயத்து வந்துருச்சு. அப்ப என்ன பண்றாங்க, நூறு மாணவர்கள் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஓட்டு எடுப்பு. ஏப்பா இங்க வா, யாருக்கு உப்மா வேண்டாம்? அவ்வளவு பேர் கை தூக்குறான், யாருக்குமே வேண்டான்னு. சரி வாக்கெடுப்பு நடத்திடுவோம், ஏன்னா ரெண்டு மூணு கை எப்படி தூக்குது உப்மா வேண்டும்னு. உப்மா வேண்டுங்கிறவன் ஓட்டு போடு. இருபது பேர் உப்மா வேணும்ட்டான். வேண்டாம்ங்கிறவன் எண்பது பேர் போட்டிருந்தா பஞ்சாயத்து முடிஞ்சிருக்கும், உப்மா ரத்தாயிருக்கும். இடையில ஒருத்தன் கிளப்புனா, நம்ம ஏன் புரோட்டாக்கு வாக்களிக்க கூடாதுன்னு. பதினஞ்சு ஓட்டு புரோட்டாக்கு போயிருச்சு. இன்னொருத்தன் இடையில நாம ஏன் தோசைக்கு வாக்களிக்க கூடாதுன்னு, தோசைக்கு பதினஞ்சு ஓட்டு. இன்னொருத்தன் இடையில என்ன இருந்தாலும் கொலா புட்டு நல்லா இருக்கும் இல்லையா, ரைட்டு போடு, பதினஞ்சு ஓட்டு. நாற்பத்தஞ்சு அதுல போயிட்டான். இன்னொரு பதினஞ்சு பேர் தான், எனக்கெல்லாம் இந்த சாப்பாடே பிடிக்கல, அன்னைக்கு நான் பட்டினி கிடக்க போறேன்ட்டான். பதினஞ்சு பேர் நோட்டா, அறுபது போச்சு. இன்னொருத்தன் வந்தான், பத்து பேர். அவன் என்ன பண்ணான்னு கேட்டா, இந்தாப்பா இதெல்லாம் குளறுபடி நடக்குது, இந்த வாக்கெடுப்பு நடத்துறதுல என்னமோ குளறுபடி நடக்குது, எனக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னு போனா ஒரு பத்து பேர். ஆக எழுபது போயிருச்சு. அங்கங்க விழுந்த ஓட்டு பாத்தீங்கன்னா புரோட்டாக்கு பதினஞ்சு, சப்பாத்திக்கு பதினஞ்சு, கொலாப்புட்டுக்கு பதினஞ்சு, சாப்பிடாதவனுக்கு பத்து, ஓட்டு போடாதவனுக்கு பத்து. கிடைச்சது என்ன? உப்மாக்கு இருபது. ஆக அனைவரின் வேண்டுகோளுக்கு இணங்க மீண்டும் உப்மா. சாபக்கேடு வந்துருச்சு. உப்மா நல்லா இருக்கும், அவங்களுக்கு வெறுத்தது வந்துருச்சு இல்லையா? இதான் பிரச்சனை. இன்னைக்கு நம்ம புத்திசாலித்தனமா இல்ல பாஜக வந்துரும், அதிமுக அன்கோ வந்துரும். நீங்க என்ன பண்ணுவீங்க? நம்மாளு என்ன இருந்தாலும் அது அமமுக. அமமுக எவ்வளவு ஓட்டு வாங்க போறான், ஏற்கனவே எவ்வளவு வாங்கினான்னு தெரியுமா தெரியாதா? ஒரு சாதாரண ஒரு பாராளுமன்ற தொகுதி, ஒரே ஒரு தொகுதி, அதை சாம்பிளா பாருங்க. அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பயங்கரமான கோபம், பிஜேபி வரக்கூடாது, அதிமுக வரக்கூடாதுன்னு கோபம். சரி என்னப்பா பண்ணாங்க? ஓட்டு போட போனாங்க. ஓட்டு போட்டதுல என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, கமலஹாசன் எந்திரிச்சார், டார்ச் லைட் தூக்கி எரிஞ்சார். அவருக்கு ஒரு ஓட்டு பன்னெண்டாயிரம் ஓட்டு. இன்னொருத்தர் வந்தார், தமிழ் மூச்சு வாச்சு பேச்சுன்னு, அவருக்கு ஒரு இருபத்தையாயிரம் ஓட்டு, முப்பத்தையாயிரம் ஓட்டு காலி. அடுத்து வந்தாரு, நாங்க யார்? நாங்க அதிமுகவுக்கு மாற்றுன்னு அமமுக வந்துச்சு, அவங்களுக்கு ஒரு ஒன்னே கால் லட்சம் ஓட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக எவ்வளவு கிடைச்சிருக்கு? நாலே கால் லட்சம் ஓட்டு கிடைச்சிருக்கு.
அங்க அதிமுக எவ்வளவு கிடைச்சிருக்கு? அஞ்சே கால் லட்சம் ஓட்டு கிடைச்சிருச்சு. பஞ்சாயத்து வந்துருச்சு பாத்தீங்களா? உப்புமா வந்துருச்சா? போச்சு. இங்க அந்த நாலே கால் லட்சம் ஓட்டு பெற்ற திமுகவுக்கு அவங்க தானே அதை எதிர்த்தாங்க, சிஏஏவை எதிர்த்தாங்க, குடியுரிமை இன்னைக்கெல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க. அவர்களுக்கு அமமுகவுக்கு விழ வேண்டிய ஓட்டுகள் அங்கே விழுந்திருந்தால் அஞ்சரை லட்சம் ஓட்டு அங்க நிப்பான். இவன் ஏபிசிடி நாலு பேர் நிக்கிறான்ல, அந்த அந்த மக்கள் நீதி மய்யம், அமமுக, நாம் தமிழர், இவர்களுக்குள்ள இந்த துண்டு துண்டு ஓட்டும் அங்க விழுந்திருக்கும். இவங்க எல்லாருமே விஷப்பரிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாம் தமிழர் ஏதோ தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு தொகுதியில நின்னா அது வேற, மக்கள் நீதி மய்யம் சார்பா அவர் ஒரு பிக் பாஸ் மாதிரி ஒரு ரெண்டு ஊர்ல நின்று இருந்தா வேற. எல்லாத்துலயும் நிப்பாங்களாம், எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவாங்களாம், முதலமைச்சர் ஆயிருவாங்களாம். யாராவது நம்புறீங்களா? நம்பல. யாருக்காவது சிந்தனை இருக்கா? இல்ல. அப்ப ஏன் ஓட்டை வேஸ்ட் பண்றீங்க? நல்லா யோசிச்சுக்கங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதிரி ஒருத்தன் மகா கொடியவன், மகா கேடு கட்டவன், இன்னொருத்தன் நமக்கு ஒண்ணுமே பண்ணாதவன் கூட இருந்துகிட்டு போட்டும். கேடு கட்டவன் இல்ல, கொடியவன் இல்ல, நம்மளை சாவடிக்கிறவன் இல்ல, நமக்கு சாவடிக்கிற திட்டங்கள் வந்தா கொஞ்சம் குரல் கொடுக்கிறவன். இவன் வரணும்னு நினைச்சீங்கன்னா, இவன் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா பார்த்து நீங்க ஓட்டு போட்டுங்க. இதை விட உங்களுக்கு புத்தி சொல்ல தேவையில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.